Chennai Mylapore nifya furniture பாத்தீங்கன்னா இது டைரக்டர் சோஃபா. இது வந்து ஓடும், ஸ்கிரிப்ட் எழுதும், ஓடும், எல்லாமே பண்ணும், ஆக்ஷன் சொல்லும், இது சொல்லும், எல்லாமே பண்ணும். இது டைரக்டிங் சோஃபா. இது பாத்தீங்கன்னா கேமரா சோஃபா. இது பாத்தீங்கன்னா ஷூட் மட்டும் தான் எடுக்கும், இல்ல வேற எதுவும் பண்ணாது. ஷூட் எடுக்கும், ஆளுங்க சொல்லி ப்ரொடக்ஷன் வச்சு வேலை பண்ணும், ஷூட் எடுக்கும், எல்லாமே பண்ணும். இது பாத்தீங்கன்னா ஹீரோ சோஃபா. இது பாத்தீங்கன்னா சொல்ற ஸ்கிரிப்ட அப்படியே ஆக்ஷனா இது இல்ல சொன்னாங்களோ அது எல்லாமே பண்ணும், ஃபைட் பண்ணும், எல்லாமே பண்ணும். இது பாத்தீங்கன்னா ஹீரோனி சோஃபா. ஹீரோயின் வேலை பண்ணாதான் ஹீரோனி வந்து ஒரு ஸ்கிப்பா நடக்க முடியும். அடுத்தது பாத்தீங்கன்னா காமெடி சோஃபா. இது காமெடி பண்ணிட்டே இருக்கும், வேற எதுவும் பண்ணாது. பல்லு சோஃபா. இது எல்லாத்துக்கும் இது எல்லாமே வேணும்னா nifya furniture வாங்க, பெஸ்ட் பிரைஸ்க்கு வாங்கிட்டு போங்க. இது எல்லா சோஃபா வேணும்னா மூவி சோஃபா. இதெல்லாம் மூவி காம்போ, மூவி காம்போ.
டேய், எங்களை விற்க சொன்னா நீ nifya furniture.
உனக்கே ஒத்துக்கிட்டேனே.
கடைசியில ஏய்
ஏய், எங்க ப- இல்ல, நம்ம படுத்த வீடா?